இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
போலி மருந்துகள் தயாரித்த தொழிற்சாலையில் போலீசார் அதிரடி ரெய்டு. காலாவதியான மருந்துகள் பறிமுதல், தொழிற்சாலைக்கு சீல். போலி மருந்துகள் தயாரிப்பு விவகாரம் சிபிஐ விசாரணை நடத்த கோரி தேசிய மக்கள் மன்றத்தினர் போராட்டம். ஆளுநரை சந்தித்து மனு. ஆளுநர் தலைமைச்செயலர் தான் புதுச்சேரியை ஆளுகின்றனர், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பேச்சு. புதுச்சேரியில் பிரபல நிறுவனம் பெயரில் போலி மருந்துகள் தயார் செய்த தொழிற்சாலை மற்றும் அதனை சார்ந்த குடோன்களில் இருந்த பல கோடி மதிப்பிலான போலி காலாவதி மாத்திரைகளை சிபிசிஐடி போலீசார் பறிமுதல் செய்து தொழிற்சாலைக்கு சீல் வைத்தனர். மேலும் பறிமுதல் செய்யப்பட்ட மாத்திரைகளை ஆய்வுக்காக மருந்து கட்டுப்பாட்டு அதிகாரிகள் எடுத்து சென்றனர். புதுச்சேரியில் இருந்து பிரபல மருந்து நிறுவனம் பெயரில் போலி மருந்துகள் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்வதாக சிபிசிஐடி போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் அவர்கள் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். அதில் இந்த மருந்துகளை மொத்தமாக விற்பனை செய்து வந்தது சீர்காழியை சேர்ந்த ராணா மற்றும் காரைக்குடியை சேர்ந்த மெய்யப்பன் என தெரியவர இருவரையும் கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பு கைது செய்த சிபிசிஐடி போலீசார் அவர்களிடம் நடத்திய விசாரணையில் puducherry ரெட்டியார்பாளையம் பகுதியில் குடியிருக்கும் மதுரையை சேர்ந்த ராஜா என்பவர் puducherry மேட்டுப்பாளையம் தொழிற்பேட்டையில் போலி மருந்து தயாரிக்கும் தொழிற்சாலை நடத்தி வருவது தெரியவந்தது. இதனை அடுத்து அங்கு போலீசார் சோதனை செய்ய சென்ற பொழுது தொழிற்சாலையின் கதவுகள் மூடப்பட்டிருந்தது. இதனால் போலீசார் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபொழுது பிரபல நிறுவனத்தின் பேரில் போலி மருந்துகள் அதனை தயாரிக்கும் இயந்திரங்கள் இருப்பதை கண்டு இதுகுறித்து puducherry காவல்துறை டிஐஜி சத்யசுந்தரம் மற்றும் மருந்துகள் கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் தொழிற்சாலைகளுக்கு வந்த டிஜிபி போலி மருந்து தொழிற்சாலை மற்றும் அதன் குடோன்களை சோதனையிட்டு போலி மருந்துகளை பறிமுதல் செய்து அதனை மருத்துவ அதிகாரிகளிடம் ஆய்வுக்கு அனுப்ப உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து அனைத்து போலி மருந்துகளையும் பறிமுதல் செய்த போலீசார் அதனை ஆய்வுக்காக மருந்துகள் கட்டுப்பாட்டு ஆய்வகம் இந்துமதி குழுவினரிடம் ஒப்படைத்தனர். அதேபோல நான்கு குடோன்களில் இருந்த மருந்துகள் பறிமுதல் செய்து தொழிற்சாலை மற்றும் குடோன்களுக்கு சீல் வைத்தனர். மேலும் பறிமுதல் செய்யப்பட்ட போலி மருந்துகளின் மதிப்பு பல கோடி ரூபாய் என்றும் முழு ஆய்வு மற்றும் விசாரணை முடிந்த பிறகே அதன் முழு மதிப்பு தெரியவரும் என்றும் இவ்வழக்கில் தலைமறைவாக உள்ள பத்திற்கும் மேற்பட்டோரை கைது செய்ய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் சிபிசிஐடி போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். விழுப்புரம் சாலியாம்பாளையம் ஏரிக்கரை பகுதியில் சிறுத்தை நடந்து செல்வதை பார்த்த கிராம மக்கள் வனத்துறையினர் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் சாலியாம்பாளையம் ஏரி பகுதியில் சிறுத்தை பதுங்கி இருந்ததாக கிராம மக்கள் தெரிவித்த தகவலை தொடர்ந்து வனத்துறை அதிகாரிகள் தற்பொழுது அவசர நடவடிக்கையாக தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
கிராம மக்கள் கூறிய தகவல் அடிப்படையில் வனத்துறை அதிகாரிகள் ஏரி முழுவதும் சுற்றி வளைத்து தடயங்கள் மற்றும் அசைவுகளில் தொடர்பான ஆய்வுகளில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். புலனாய்வு குழுக்கள் அப்பகுதியை சுற்றியுள்ள இடங்களில் தேடுதல் பணியை மேலும் வலுப்படுத்தியுள்ளன. தகவல் பரவியதும் சாலையாம்பாளையம், புதுப்பாளையம், சகாதேவன்பேட்டை உள்ளிட்ட அருகிலுள்ள கிராம மக்கள் பலரும் ஏரி பகுதி நோக்கி திரண்டு வந்து நிலைமையை கவனித்து வருகின்றனர். இதன் காரணமாக அந்த பகுதியில் பதட்டமான சூழல் நிலவி வருகிறது. வனத்துறை அதிகாரிகள் கிராம மக்களை அங்கு கூடாமல் இருக்கவும் தேவையற்ற அச்சத்தை உருவாக்க வேண்டாம் எனவும் கேட்டுக் கொண்டுள்ளனர். புதுச்சேரியில் போலி மாத்திரைகள் தயாரித்த விவகாரத்தில் சிபிஐ விசாரணை செய்து இதில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி தேசிய மக்கள் மன்றத்தை சேர்ந்த இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் சட்டப்பேரவை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட அனைவர் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க கோரி ஆளுநர் மாளிகையில் தேசிய மன்றத்தினர் மனு அளித்தனர். புதுச்சேரியில் இருந்து பிரபல மருந்து நிறுவனத்தின் பேரில் போலி மருந்துகள் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுவதாக சிபிசிஐடி போலீசாருக்கு புகார் கிடைத்தது. அதன் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் இரண்டு நபர்களை கைது செய்து விசாரித்து வந்தனர். அதில் புதுச்சேரி மேட்டுப்பாளையம் தொழிற்பேட்டை பகுதியில் இயங்கி வரும் ஒரு தொழிற்சாலையில் போலி மாத்திரைகள் தயாரிப்பது தெரிய வந்தது. அதன் பேரில் நேற்று மாலை சிபிசிஐடி போலீசார் தொழிற்சாலையில் சோதனை செய்ததில் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள போலி மாத்திரைகள், மாத்திரைகள் தயாரிக்கும் இயந்திரம் உள்ளிட்டவை இருப்பதை கண்டு அதனை பறிமுதல் செய்து தொழிற்சாலை மற்றும் அதனை சார்ந்த நான்கு குடோன்களுக்கு போலீசார் சீல் வைத்தனர். இந்த விவகாரம் புதுச்சேரியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் போலி மருந்துகள் தயாரிப்பு மற்றும் விநியோகம் செய்யப்பட்ட சம்பவம் பொதுமக்களின் ஆரோக்கியம் மற்றும் பாதுகாப்பிற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக உள்ளதாகவும் பொதுமக்களில் உயிர் சார்ந்த விஷயத்தில் அலட்சியமாக செயல்படும் புதுச்சேரி அரசை கண்டித்தும் இந்த விவகாரத்தில் சிபிஐ விசாரணை நடத்தி இதில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உள்ளிட்ட அனைவரையும் உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி தேசிய மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் தலைமையில் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கைகளில் பதாகைகளை ஏந்தி கோஷங்களை எழுப்பி சட்டப்பேரவை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டார். ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து தேசிய மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார், சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் உள்ளிட்டோர் இந்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்க கோரி ஆளுநர் மாளிகையில் மனு அளித்தனர்.
இது குறிப்பாக கடந்த ஆட்சியிலே இது பெரிய அளவிற்கு ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் சேர்ந்து திட்டமிட்டு கொள்ளையடித்திருக்கின்றார்கள். மருந்து கொள்முதலே லைசன்ஸு இல்லாத ஒரு தொழிற்சாலைக்கு வேண்டும் என்று சாதாரண ஒரு வெறும் நம்பரை மட்டும் வைத்துக்கொண்டு அதில் சப்ளை செய்த மாதிரி செய்திருக்கின்றார்கள் என்று பல்வேறு தகவல்கள் வெளியே வெளிவந்து கொண்டிருக்கின்றது. இந்த மருந்து கொள்முதலே உடந்தையாக இருக்கின்ற அரசு அதிகாரம் இருந்தாலும் சரி, ஆட்சியாளர் இருந்தாலும் சரி, அனைவரும் சட்டத்தின் முன்பு கைது செய்யப்பட வேண்டும். இதை ஒரு முடிவான ஒரு நிகழ்வாக புதுவை மாநிலத்தில் இருக்க வேண்டும். இப்படி முடிவான நிகழ்வு இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த விசாரணை எங்கள் சிபிசிஐடி விசாரணை மட்டும் போதாது, இதை சிபிஐ விசாரணைக்கு கொண்டு வர வேண்டும் என்பது எங்களுடைய கருத்து. தேசிய மன்ற மன்றத்தின் சார்பாக இதை கேட்டுக்கொள்கிறேன்.
புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் ஆட்சியை சீதளம் அடைய வைக்க வேண்டும் என்பதே துணைநிலை ஆளுநரின் சித்தாந்தமாக உள்ளதாகவும் புதுச்சேரியில் ஆளுநரும் தலைமைச் செயலரும் தான் ஆட்சி செய்து வருவதாக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா குற்றம் சாட்டியுள்ளார். தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை ஒட்டி புதுச்சேரி தட்டாஞ்சாவடி தொகுதி திமுக சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா அக்கட்சியின் இளைஞரணி துணை அமைப்பாளர் நிதிஷ் ஏற்பாட்டில் பாக்கமுடையான்பேட்டையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, திமுக கொள்கை பரப்பு செயலாளர் சபாபதி மோகன் மற்றும் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு தையல் இயந்திரம், தள்ளுவண்டி, காது கேட்கும் கருவி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இவ்விழாவில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பேசுகையில், புதுச்சேரியில் உள்ள ஆட்சி மக்களுக்கு செய்ய வேண்டிய எதையும் செய்யவில்லை. இந்த ஆட்சியில் ஒரு தொழிற்சாலைகள் கூட திறக்காமல் வெறும் ரெஸ்டோ பார்கள் மட்டுமே துவக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் துணைநிலை ஆளுநர் மற்றும் செயலர்கள் ஆட்சி செய்து கொண்டு இருக்கிறார்கள். மாநில அரசு அனுப்பும் கோப்புகளை மத்திய அரசு நிறுத்தினால் ஆட்சியாளர்கள் கேள்வி கேட்பது இல்லை. புதுச்சேரியில் துணைநிலை ஆளுநர் அனைத்து விஷயங்களிலும் தலையிட்டுக் கொண்டு இருக்கின்றார். ஆனால் புதுச்சேரி என்ன தேவை என்பது அவருக்கு தெரியவில்லை. அவர் குஜராத்தில் முதல்வராக மோடி இருந்தபொழுது தலைமை செயலராக இருந்துள்ளார். துணைநிலை ஆளுநரின் சித்தாந்தம் ரங்கசாமி மற்றும் இந்த ஆட்சியை சீதளமடைய வைக்க வேண்டும். கடந்த முறை காங்கிரஸ் கட்சியில் இருந்த அமைச்சர் எம்எல்ஏக்களை அழைத்து சென்று பாஜகவில் வெற்றி பெற்றது போல் இந்த முறையும் செய்ய பாஜக நினைக்கிறது. எனவே புதுச்சேரியில் மக்கள் விரும்பும் ஆட்சி கொண்டு வர அனைவரும் உழைக்க வேண்டும் என்றார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி முழுவதும் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்ட பழைய குடிநீர் மெயின் பைப்புகளை மாற்றி சுத்தமான சுகாதாரமான குடிநீர் வழங்க தேசிய விவசாய மற்றும் கிராமப்புற வளர்ச்சி வங்கி நிதி உதவியுடன் புதிய குடிநீர் பங்கீட்டு குழாய் அமைக்கவும் முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு நான்காயிரத்தி ஐநூறு புதிய குடிநீர் இணைப்பு வழங்கவும் புதுச்சேரி பொதுப்பணித்துறை பொது சுகாதார பிரிவு குடிநீர் வழங்கும் திட்டத்தின் கீழ் முத்தியால்பேட்டை பகுதியில் இருபத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பில் பணி தொடங்குவதற்கான பூமி பூஜையை முதல்வர் ரங்கசாமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் தலைமை தாங்கினார். முத்தியால்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை செயலர் முத்தம்மா, தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் சுந்தரமூர்த்தி மற்றும் ஊர் பெரியோர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநிலம் ராஜ்பவன் தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளுக்கு குடிநீர் வழங்க தேசிய விவசாய மற்றும் கிராமப்புற வளர்ச்சி வங்கி நிதி உதவியுடன் புதிய குடிநீர் பங்கீட்டு குழாய்கள் அமைக்கவும் புதிய வீட்டு குடிநீர் இணைப்பு வழங்குதல் ஆகிய பணிக்காக ஐம்பத்தி இரண்டு கோடியே ஐம்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய்க்கு பணி ஆணை வழங்கப்பட்டுள்ளது. இதில் ராஜ்பவன் தொகுதி பணிக்கான ஒப்பந்த தொகை பதினைந்து கோடியே தொண்ணூத்தி நான்கு லட்சம் ரூபாயும், இத்திட்டத்தின் மூலம் சுமார் பதினாறாயிரத்து இருநூற்றி பதினைந்து மக்கள் பயன்பெறுவார்கள். இப்பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். இவ்விழாவிற்கு ராஜ்பவன் சட்டமன்ற உறுப்பினரும் பொதுப்பணித்துறை அமைச்சருமான லட்சுமி நாராயணன் தலைமை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை செயலர் முத்தம்மா, பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் சுந்தரமூர்த்தி, செயற்பொறியாளர் வாசு, உதவி பொறியாளர் ஸ்ரீதரன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர், அரசு அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் விழாவில் பங்கேற்றனர்.
புதுச்சேரி தலைமை செயலகத்தில் குழந்தை திருமணத்திற்கு எதிரான உறுதிமொழியை தலைமைச் செயலர் சரத் சௌகான் உள்ளிட்ட அரசு செயலர்கள் ஏற்றுக்கொண்டனர். குழந்தை திருமணத்தை தடுப்பதிலும் நாடு முழுவதிலும் உள்ள இளம் பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பதிலும் குறிப்பிடத்தக்க நடவடிக்கையாக குழந்தை திருமணம் இல்லா இந்தியா என்ற தேசிய இயக்கத்தை மத்திய அரசின் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம் நடத்தி வருகிறது. இதனையொட்டி புதுச்சேரி அரசு தலைமைச் செயலகத்தில் குழந்தை திருமணத்திற்கு எதிராக உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தலைமைச் செயலர் சரத் சௌகான் உறுதிமொழியை வாசிக்க அரசு செயலர்கள் மற்றும் தலைமை செயலக ஊழியர்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். விசாரணை குழுவை மாற்றியமைக்க கோரி ஏ பி வி பி கோரிக்கை மனு. பிம்ஸ் மருத்துவக் கல்லூரியில் கடந்த ஜனவரி மாதம் கல்லூரி மாணவிகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக புகார் எழுந்தது. இதனை அடுத்து மாணவர்கள் போராட்டத்தால் குற்றம் சாட்டப்பட்ட இரண்டு ஊழியர்கள் கைது செய்யப்பட்டனர். இதையடுத்து சுகாதார இயக்குநர் தலைமையில் உண்மை அறியும் குழு கடந்த திங்கட்கிழமை அறிவிக்கப்பட்டது. இந்த குழுவில் ராஜீவ்காந்தி அரசு பெண்கள் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனையில் பணிபுரியும் டாக்டர் வல்சா டயானா இடம்பெற்றார். இவரின் மகன் அந்த மருத்துவக் கல்லூரியில் பயின்று வருகிறார். உண்மை அறியும் குழுவில் உறுப்பினர்களின் இரத்த சொந்தம் யாரும் அந்த மருத்துவமனையில் பணிபுரியவோ படிக்கவோ கூடாது எனில் இது விசாரணையை பாதிக்கும். அதேபோல ஒரு தலைபட்சமாக செயல்பட வாய்ப்புள்ளது. எனவே இந்த குழுவை மாற்றி அமைக்க வேண்டும் என்று, அதேபோல அங்கு பயிலும் செவிலியர் மாணவி ஒருவரை குழுவில் சேர்க்க வேண்டும் என்று இந்த மனுவில் கூறப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பில் கோட்ட ஒருங்கிணைப்பாளர் தீபன், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கோகிலா மற்றும் நகர செயலாளர் கிருஷ்ணா மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இந்திரா நகர் தொகுதி திமுக சார்பில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு இனிப்பு வழங்கி வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் இந்திரா நகர் தொகுதி தர்மாபுரி பகுதியில் திமுக சார்பாக தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா திராவிட முன்னேற்றக் கழக அமைப்பாளரும் புதுச்சேரி சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவருமான எம் எல் ஏ சிவா வழிகாட்டுதலின்படி இந்திரா நகர் தொகுதி செயலாளர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி வெகு விமர்சையான முறையில் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் கோதண்டராமன், நிர்வாகிகள் சுப்பிரமணி, ஜெகதீசன், பாலு, பாஸ்கர், தேவநாதன், ஜெகன், ஆர் பாலு, கங்காதரன், முத்து, செல்லத்துரை, பூபாலன், பிரபு உட்பட கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தொகுதி செயலாளர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அரசு மருத்துவமனையில் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் காந்தி தனது மனைவியுடன் உடல் தானம் வழங்கினார். தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை கொண்டாடப்பட உள்ள நிலையில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அவரது ஆதரவாளர்கள் அன்னதானம், நலத்திட்ட உதவிகள் வழங்கி வெகு சிறப்பான முறையில் கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக நேற்று புதுச்சேரி மாநிலம் கதிர்காமம் அரசு மருத்துவமனையில் இளைஞரணி செயலாளர் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவினை சிறப்பாக கொண்டாடும் வகையில் புதுச்சேரி மாநில திமுக தலைமை செயற்குழு உறுப்பினரும் இந்திரா நகர் தொகுதி பொறுப்பாளருமான காந்தி மற்றும் அவரது துணைவியார் கவிதா ஆகியோர் இன்று உடல் தானம் செய்தனர். இந்நிகழ்வில் ஆர் ஜோதி, தட்சிணாமூர்த்தி, ராஜாராம், ரமேஷ் என்கிற முரளி, சிவா, ஸ்டாலின், ரகு மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு திமுகவினர் பொதுமக்களுக்கு பிரியாணி வழங்கியும் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடி வருகின்றனர். தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு திமுகவினர் தமிழகம் முழுவதும் பட்டாசுகளை வெடித்தும் இனிப்புகளை வழங்கியும் கொண்டாடி வருகின்றனர். இந்த நிலையில் இதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம், ஒலக்கூர், தீவனூர் உள்ளிட்ட பகுதிகளில் திமுகவினர் பொதுமக்களுக்கு பிரியாணி வழங்கியும் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகளும் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு ஊசுடு தொகுதி திமுக சார்பில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா அவரது ஆதரவாளர்களால் வெகு விமர்சையான முறையில் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குருமாம்பேட் மற்றும் கல்மேடுபேட் திமுக கிளை சார்பாக எதிர்க்கட்சித் தலைவர் எம் எல் ஏ சிவா வழிகாட்டுதலின்படி ஊசுடு தொகுதி செயலாளர் Ilanchezhiya Pandian, K M P Lokaiyan ஆகியோர் தலைமையில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி வெகு விமர்சையான முறையில் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாநில துணை அமைப்பாளர் உத்ராபதி, வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் முருகையன், தொகுதி துணை செயலாளர் இரிசன் என்கிற முருகன், மதிவாணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் கரிகாலன், முருகேசன், அருள், ஜனார்த்தனன், மோகன், ஆறுமுகம், இளைஞரணி துணை அமைப்பாளர் ரஞ்சித், ஐயனார், ஆட்டோ முருகன், ஆட்டோ ஐயனார், இளைய பெருமாள், ஆட்டோ விக்கி உட்பட கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை இரிசன் என்கிற முருகன் மற்றும் ரஞ்சித் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். தமிழர்களின் உரிமைக்காக போராடி உயிர் நீத்த ஈக்கியர்களுக்கு மாவீரர் நாள் வீர வணக்க நிகழ்வு புதுச்சேரி முருங்கப்பாக்கத்தில் தமிழர் களம் சார்பாக நடைபெற்றது. நிகழ்வை தமிழர் களம் செயலாளர் கோ அழகர் தலைமை தாங்கினார். வெங்கடாச்சலம், சதீஷ், கணேஷ், முத்து, அசோக் முன்னிலை வகித்தனர். மக்கள் வாழ்வுரிமை இயக்கம், ஆம் ஆத்மி, தலித் மக்கள் பாதுகாப்பு இயக்கம், நாம் தமிழர், இயற்கை மற்றும் கலாச்சார புரட்சி இயக்கம், புரட்சியாளர் அம்பேத்கர் தொண்டர் படை, புதுச்சேரி எழுத்தாளர் கழகம், விடுதலை வாசகர் வட்டம், மனித உரிமை அமைப்பு, அண்ணல் காந்தி மக்கள் இயக்கம் போன்ற தோழமை அமைப்பினர் கலந்து கொண்டு மலர் தூவி முழக்கமிட்டு வீர வணக்கம் செலுத்தினார்கள். திருவண்டார்கோவில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு திமுக தலைமை செயற்குழு உறுப்பினரும் இந்திரா நகர் தொகுதி பொறுப்பாளருமான காந்தி ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் வருவதை முன்னிட்டு அவரது ஆதரவாளர்கள் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் திருவண்டார்கோவில் பகுதியில் அமைந்துள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினரும் இந்திரா நகர் தொகுதி பொறுப்பாளருமான காந்தி ஏற்பாட்டில் தலைமை தாங்கி தொடர் நிகழ்ச்சியாக சுமார் நானூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக நோட்டு புத்தகம், எழுது பொருட்கள், பிஸ்கெட் பாக்கெட்டுகள் உள்ளிட்டவற்றை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதி பொருளாளர் ஆர் ஜோதி, தொகுதி துணை செயலாளர் ரகு, தொமுச தலைவர் ரமேஷ் என்கிற முரளி, தட்சிணாமூர்த்தி, ராஜாராம் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை பெற்றுக்கொண்ட மாணவர்கள் தங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
போலி மருந்துகள் தயாரித்த தொழிற்சாலையில் போலீசார் அதிரடி ரெய்டு. காலாவதியான மருந்துகள் பறிமுதல். தொழிற்சாலைக்கு சீல். போலி மருந்துகள் தயாரிப்பு விவகாரம் சிபிஐ விசாரணை நடத்த கோரி தேசிய மக்கள் மன்றத்தினர் போராட்டம். ஆளுநரை சந்தித்து மனு. ஆளுநர் தலைமைச்செயலர் தான் புதுச்சேரியை ஆளுகின்றனர். எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பேச்சு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.